சென்னை திருவல்லிக்கேணியில் காவல் நிலையம் எதிரே உள்ள பாரத ஸ்டேட் வங்கியில் கொள்ளை முயற்சி நடைபெற்றிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை திருவல்லிக்கேணி வாலாஜா சாலையில் காவல் நிலையம் எதிரில் பாரத ஸ்டேட் வங்கி கிளை உள்ளது. இந்த பகுதி எப்போதும் பரபரப்பாக காணப்படும் பகுதியாகும். இன்று காலை வழக்கம் போல வங்கி ஊழியர்கள் பணிக்கு வந்தனர். அப்போது வங்கியின் பின்பக்க கதவின் பூட்டு உடைக்கப்பட்டிருப்பது கண்டு அதிர்ச்சியடைந்தனர். உடனடியாக காவல்துறைக்கும் வங்கியின் உயர் அதிகாரிகளுக்கும் தகவல் அளிக்கப்பட்டது. தகவல் அறிந்து விரைந்து வந்த காவல்துறையினர் மோப்பநாய் மற்றும் கைரேகை வல்லுநர்கள் உதவியுடன் வங்கியில் ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் கண்காணிப்பு ஒளிப்பதிவு கருவிகளையும் அவர்கள் ஆய்வு செய்தனர். கொள்ளையர்கள் நள்ளிரவில் வங்கியின் பின்பக்க கதவை உடைத்து உள்ளே நுழைய முயற்சித்துள்ளதாக தெரிகிறது. வங்கியில் இருந்து பணம், நகைகள் எதுவும் கொள்ளை போய் இருக்கிறதா என்பது குறித்து வங்கி அதிகாரிகளுடன் காவல்துறையினர் ஆய்வு செய்தனர். அப்போது எதுவும் களவு போகவில்லை என்பது தெரியவந்தது. இதனையடுத்து காவல் துணை ஆணையர் சந்தோஷ் தலைமையில் 3 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு விசாரணை முடுக்கிவிடப்பட்டுள்ளது. கொள்ளை முயற்சி தொடர்பான விசாரணை மற்றும் ஆய்வு காரணமாக வங்கியில் இன்று பணிகள் எதுவும் நடைபெறவில்லை. வாடிக்கையாளர்கள் அருகில் உள்ள கிளைக்கு அனுப்பப்படுகிறார்கள்.